சினிமா உலகில் குறிப்பிட்ட சில நடிகர்களுக்கே சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை ரசிகர்களாக இருப்பது அபூர்வமான விஷயம். அந்த வகையில் மலையாள நடிகர் மோகன்லால் இளம் வயது முதல் வயதானவர்கள் வரை ரசிகர்களாக கொண்டுள்ளார். அவரது புலிமுருகன் திரைப்படம் வெளியான போது 2-3 வயது குழந்தைகள் கூட அதே போன்ற கெட்டப்பில் ரீல்ஸ் வீடியோக்கள் போட்டு வைரலானதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கேரளாவைச் சேர்ந்த 96 வயதான ராகவன் நாயர் என்பவர் தான் மோகன்லாலின் தீவிரமான ரசிகர் என்றும் அவரை ஒரு முறையாவது சந்தித்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி மோகன்லால் கவனத்திற்கு சென்றது. இதனைத் தொடர்ந்து அன்புள்ள ராகவன் சேட்டா, உங்கள் வீடியோவை நான் பார்த்தேன் என்றும் என் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பும் என் படங்கள் நீங்கள் ரசித்து பார்ப்பதையும் அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு என் அன்பும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் போது சந்திப்பேன் என்று பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் சத்தமே இல்லாமல் அந்த வயதான ரசிகரை நேரில் சந்தித்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார் மோகன்லால். இது குறித்து 96 வயதில் இருக்கும் நபர் மோகன்லாலின் ரசிகராக இருப்பதும் மேலும் அவரது கோரிக்கையை ஏற்று மோகன்லாலும் அவரை நேரில் சந்தித்தது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.